அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum ஆன்மீக சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு, உங்கள் வாழ்க்கையில் எல்லா விதமான நன்மைகளும் நடைபெறணும், கடன் அடையணும், பணம் பெருகணும் அப்படிங்கும் பொழுது இந்த ஆசாட நவராத்திரியில் வரக்கூடிய வளர்பிறை அஷ்டமி திதியில் நீங்கள் வாராகி அன்னைக்கு இந்த ஒரு தீபத்தை ஏற்றி இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்யணுங்க. இப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு எண்ணற்ற பலன்கள் பெருகும். இப்போ இந்த வழிபாட்டை வந்து நீங்கள் எப்படி செய்யணும், எந்த நாள் செய்யணும் அப்படின்னு நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா, சனிக்கிழமை நாளில் வந்து வாராகி அன்னையை வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறந்த பலனை உங்களுக்கு கொடுக்குங்க. அதிலும் சனிக்கிழமையோடு இந்த வளர்பிறை அஷ்டமி திதியும் சேர்ந்து வந்திருக்கிறதுனால உங்களுக்கு இரட்டிப்பு பலன் கிடைக்கும் அப்படின்னே நம்ம சொல்லலாம். இந்த வளர்பிறை அஷ்டமி திதியானது சனிக்கிழமை மதியம் 2:15 மணிக்கு ஆரம்பித்து ஞாயிற்றுக்கிழமை மாலை 4 மணி வரைக்கும் இருக்குதுங்க. இப்போ இந்த தீபத்தை வந்து நீங்கள் எந்த நேரத்தில் ஏற்றி வழிபாடு செய்யலாம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, பொதுவாகவே இரவு நேரங்களில் வாராகி அன்னையை வழிபாடு செய்கிறதுங்கிறது நமக்கு சிறப்பான பலனை கொடுக்கும். அதனால் இன்று இரவு 9 மணிக்கு மேலே இந்த வழிபாட்டை நீங்கள் எந்த நேரத்துக்கு வேணாலும் செய்யலாங்க. இன்றைக்கி செய்ய முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க நாளை காலை பிரம்ம முகூர்த்த வேலையில் இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யலாம். இப்போ இந்த வழிபாட்டை வந்து எப்படி செய்யணும் அப்படின்னு நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா, உங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் எல்லாம் ஏற்றி வச்சுட்டு ஒரு சின்ன தாம்பாளத்தட்டு எடுத்து நீங்கள் வந்து அது நிறைய மிளகு வந்து பரப்பி விட்டுக்கோங்க. அதுக்கு நடுவில் வந்து 1 ரூபாய் நாணயத்தை வையுங்க. அதுக்கு மேலே நீங்கள் ஒரு அகல் விளக்கு வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றி வச்சுடுங்க. இந்த தீபமானது கிழக்கு பார்த்து எரியிற மாதிரி வச்சுடுங்க. அடுத்தது வாராகி அன்னைக்கு வந்து நீங்கள் ஏதாவது நெய்வேத்தியம் படைக்கணுங்க. பல வகைகள் இருந்தாலும் சரி, கிழங்கு வகைகள் இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தை வச்சுட்டு நீங்கள் இந்த மந்திரத்தை வந்து சொல்லுங்க. ஓம் மைசாருடாய வித்மகி தண்டகஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்து கூட படிச்சுக்கலாம். இந்த மந்திரத்தை வந்து சொல்லி நீங்கள் மனதார வாராகி அன்னையை நினைத்து வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு என்ன வரம் வேண்டுமோ அந்த வரத்தை வந்து நீங்கள் வாராகி அன்னைக்கிட்ட மனமுருகி கேளுங்க. வாராகி அம்மன் வந்து உங்களுக்கு மனம் இலகி அந்த வரத்தை வாரி வழங்குவாங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போ இதை எல்லாமே நீங்கள் செஞ்சுட்டு தீபதூப ஆராதனை காண்பித்து இந்த பூஜையை வந்து நீங்கள் நிறைவு செஞ்சுக்கலாங்க. இப்போ இந்த மிளகை வந்து நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, அடுத்த நாள் வந்து நீங்கள் இந்த மிளகை கால்படாத இடத்துல எடுத்து போட்டுட்டு இந்த 1 ரூபாய் நாணயத்தை மட்டும் நீங்கள் வந்து ஏதாவது ஒரு கோவில் உண்டியலில் வந்து சேர்த்துடுங்க. இந்த சனிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய வளர்பிறை அஷ்டமி திதியில் வாராகி அன்னையை நீங்கள் இந்த முறையில் வழிபாடு செய்கிறீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு எண்ணற்ற பலன்கள் ஏற்படுங்க. உங்களுக்கு எல்லா நன்மைகளுமே வந்து சேரும். உங்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் தீருங்க. உங்களுக்கு என்ன வரம் வேண்டுமானாலும் கிடைக்கும். இப்போ இந்த வளர்பிறை அஷ்டமி திதி அப்படின்றது சனிக்கிழமை மதியமே தொடங்கிடுது இல்லைங்களா? இன்றைக்கி நாளில் வந்து பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்கிறதும் காலபைரவர் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்கிறதும் உங்களுக்கு இன்னும் சிறப்பான பலனை வந்து கொடுக்குங்க.
இந்த நாளில் நீங்கள் வேண்டிக்கக்கூடிய எல்லா விதமான நல்ல பலன்களும் உங்களுக்கு நிச்சயம் வந்து சேரும். இந்த ஆசாட நவராத்திரி, சனிக்கிழமை, வளர்பிறை அஷ்டமி தீதி, இது எல்லாமே சேர்ந்து வரக்கூடிய இந்த நாளில் நீங்கள் வாராகி அன்னையை வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்குங்க. இந்த தகவலை பற்றிய சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம். நல்லதே நடக்கும். நன்றி.